தற்பொழுது வெளியான அண்மை செய்தி, DMK MP Gowthama Sigamani உள்ளிட்ட 6 பேருக்கு எதிராக ஜனவரி 4ஆம் தேதி குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும் என அண்மை செய்தி வெளியாகியுள்ளது. DMK MP Gowthama Sigamani உள்ளிட்ட 4 பேருக்கு ஜனவரி 4ஆம் தேதி குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொன்முடியின் மகனும் கள்ளக்குறிச்சி எம்பியுமான கௌதம சிகாமணி மீதான சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் ஜனவரி 4ஆம் தேதி குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும் என அண்மை செய்தி வெளியாகியுள்ளது. மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் மகேஸ்வரி இணைகிறார். வணக்கம் மகேஸ்வரி, இது குறித்தான முழு விவரம்.
முன்னாள் அமைச்சர் பொன்முடி கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் 11ஆம் ஆண்டு காலகட்டத்தில் தமிழக அரசினுடைய உயர்கல்வி மற்றும் கனிம வளங்கள் சுரங்கத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். அப்போது விழுப்புரம் மாவட்டத்தில் செம்மண் குவாரியில் அதிக அளவு செம்மண் எடுப்பதன் மூலம் அரசுக்கு 28,36,40,600 ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதாக பொன்முடி மற்றும் அவருடைய மகன் கௌதம சிகாமணி மற்றும் அவருடைய உறவினர்கள் ராஜமகேந்திரன் உள்ளிட்டோர் மீது கடந்த 2012ஆம் ஆண்டு தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்கிறார்கள். விழுப்புரம் மாவட்டம் நீதிமன்றத்தில் இந்த வழக்கானது விசாரணையில் உள்ளது. இந்த வழக்கை அடிப்படையாக கொண்டுதான் அமலாக்கத்துறையினர் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவருடைய மகன் கௌதம சிகாமணி தொடர்புடைய இடங்களில் கடந்த ஜூலை மாதம் சோதனையும் நடத்துகிறார்கள். Chennai, விழுப்புரம் உள்ளிட்ட இடங்களில் நடந்த சோதனைகளை தொடர்ந்து அமைச்சர் பொன்முடியும் Chennai யில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு விசாரிக்கவும் பட்டார். இந்த நிலையில்தான் செம்மண் முறைகேடு தொடர்பாக கிடைத்த அந்த பெருந்தொகையானது ஹவாலா பரிவர்த்தனைகள் மூலம் வெளிநாடுகளில் அந்த வெளிநாட்டு நிறுவனங்களில் முதலீடு செய்துள்ளதாகவும், மேலும் சோதனையினுடைய முடிவில் முக்கிய ஆவணங்களும் 13 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பிரிட்டன் பவுண்டுகள் உட்பட 81,70,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும், 41,90,00,000 ரூபாய் வங்கி நிரந்தர வைப்பீடு முடக்கப்பட்டுள்ளதாகவும் அமலாக்கத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் இந்த சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு தொடர்பாக அமைச்சர் பொன்முடியினுடைய மகனும் கள்ளக்குறிச்சியினுடைய DMK எம்பியுமான கௌதம சிகாமணி மற்றும் KS Rajamahendran, Jayachandran, Sadanandam மற்றும் கோபிநாத், KS princess Ghouse நிறுவனம் உள்ளிட்ட 6 பேருக்கு எதிராக அமலாக்கத்துறை சார்பில் ஆகஸ்ட் மாதம் Chennai முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் 90 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கானது Chennai 12வது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் மலர் வாலண்டினா முன்னிலையில் விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. கடந்த மாதம் 24ஆம் தேதி கௌதம சிகாமணி உட்பட அந்த 6 பேர் ஆஜராகியிருந்தார்கள். அவர்களுக்கு குற்றப்பத்திரிகையும் நகலும் வழங்கப்பட்டது. ஆனால் குற்றச்சாட்டுகள் பதிவிற்கு இன்று வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது கௌதம சிகாமணி நேரில் ஆஜராகவில்லை. அப்போது கௌதம சிகாமணி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அவர்கள் விசாரணையை அடுத்த மாதம் தள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். அதற்கு நீதியரசர் மலர் வாலண்டினா அவர்கள் நீண்ட நாள் இந்த விசாரணையை தள்ளி வைக்க முடியாது என்று தெரிவித்தார்கள். பின்னர் இந்த விசாரணையை ஜனவரி 4ஆம் தேதிக்கு தள்ளி வைப்பதாக நீதியரசர் தெரிவித்தார். மேலும் அன்றைய தினம் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்கள். மேலும் குற்றச்சாட்டுகள் பதிவிற்கு குற்றச்சாட்டப்பட்ட அனைவரும் அன்றைய தினம் நேரில் ஆஜராக வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாலதி.